ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து தேமுதிக தலைவர் அண்ணன் விஜயகாந்துடைய முதலாம் ஆண்டு நினைவு தினம். அதனால் அவருடைய தேமுதிக தொண்டர்கள் எல்லாம் தலைமை அலுவலகத்தில் வந்து கூட்டியிருக்காங்க. கோயம்பேட்டில் இருக்க அம்பேத்கர் சிலையிலேருந்து மாலை அணிவிச்சுட்டு மௌன ஊர்வலமாக தலைமை அலுவலகத்துக்கு வரலான்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் காவல்துறை அனுமதி தரலையா. தடை மீறி நீங்கள் ஊர்வலம் போனால் உங்களை கைது செய்வேன்னு சொல்லிட்டு காவல்துறை சொல்லிட்டு இருக்காங்க. அதான் அங்கே அது மட்டும் இல்லாத அங்கே ஒரு 5-6 பஸ்ஸு நிறுத்திருக்காங்க. ஆனால் தொண்டர்கள் வந்து கொந்தளிப்பில் இருக்காங்க. ஏன் எங்களுக்கு மட்டும் அனுமதி தர மாட்டேங்கிறீங்க? இதே திமுகவா அண்ணா திமுக நீங்கள் வந்து ஒரு மௌன ஊர்வலம் போகிறீங்க, மௌன ஊர்வலம் போகிறீங்கள, அதே மாதிரி எங்களுக்கு மௌன ஊர்வலத்துக்கு அனுமதி கொடுங்கன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து கரெக்டாக வந்து சண்முக பாண்டியன் வந்துட்டார். அவர் வந்தோடனே வந்து ரொம்ப உற்சாகமாயிட்டார்கள் தொண்டர்கள்லாம். அவர் வந்த உடனே வாங்க ஊர்வலம் போகலான்னு சொல்லிட்டு தடை மீறி ஊர்வலமும் கிளம்பிட்டார். பின்னாடி அந்நியாரும் சுதீஷும் விஜயபிரகார் வந்துட்டாங்க. காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டை மீறி அவங்க ஊர்வலம் தொடங்கிட்டாங்க. இந்த பரபரப்பான சூழ்நிலை என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க நண்பர்களே.
ஒரே லைனா வந்து கவுண்டர்ல போய் முடி எடுக்கணும்னு அவசியம் இல்லை. மெதுவா வாங்க, எல்லாம் ஃப்ரீயா ஃப்ரீயா இருக்கு.
வந்திருக்க வீடியோ பண்ணு,
நிக்க வேண்டாம்,
வீடியோ பண்ணு, வீடியோ பண்ணு, வேகமா பண்ணு, வீடியோ பண்ணிட்டு
நிக்காதீங்க. இந்த இடத்த நானு பேசுப்பா, பேசி அனுப்பிடுப்பா.
அண்ணா அண்ணா எல்லாரும் நிப்பாங்கன்னா தப்பா நினைச்சுக்காங்க.
இங்க பாத்துக்கோ. இங்க பாரு.
அப்படியே போங்க, அப்படியே போங்க. பின்னாடி காத்து நீங்க சீக்கிரம் போனா உள்ள அவங்க.
வாங்க, வாங்க, வாங்க.
வாங்க.
சரி.
வாங்க, வாங்க.
வாங்க. வாங்க வாங்க வாங்க. வாங்க
ஐயா, ஐயா, போங்க ஐயா, போங்க.
கோச்சிரா கோச்சிரா.
முன்னாடி.
இதெல்லாம் வாழ்ந்து இந்த வையகம் இருக்கிற வரைக்கும் இந்த மண்ணில் அவரோட புகழ் எல்லாத்துக்குமே அவர்தான்.
இங்க வந்து என்ன காப்பாத்து.
நீ பண்றது எல்லாம்.
சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் இன்னைக்கு எல்லாரும் வாட்ஸ்அப் டிவில போய் பாருங்க, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பாருங்க. கிட்டத்தட்ட இளைஞர்கள் எவ்வளவு பேருக்கு வச்சிருக்காங்க. ஏன்னா அவ்வளவு நேசிக்கிறாங்க. கட்சிக்கு வராங்க அவங்க. கேப்டன் மாமனிதர் அவரு, மறைந்த கடவுள் அவரு, வாழ்ந்துட்டு இருந்த கடவுள் அவரு. இன்னைக்கு அவருக்கு வந்து அனுமதி மறுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா இதுக்கு வந்து இது வந்து முறையற்ற செயல். இது நான் யாரையும் குறை சொல்ல விரும்பல. இது சரியான ஒரு அனுமதி கொடுக்கணும். நாங்க அமைதியா போயிட்டு முடிச்சுட்டு சிறந்த முறையில அன்னதானம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்தாங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு கேப்டனோட சாப்பிட்டுட்டு போங்க, அவ்வளவுதான். நிம்மதியா வீட்டுக்கு போயிட்டு.
எதனால அனுமதி தர மாட்டாங்க?
புரியல.
எதனால அனுமதி தர?
தேமுதிக இல்ல, தேமுதிக கேப்டன் புகழ மறைக்கிறதுக்கு தேமுதிக இல்ல இல்ல இல்லன்னு சொல்லக்கூடிய அந்த மீடியாக்காரங்களுக்கு, மத்த கட்சிக்காரங்க சொல்லக்கூடிய அவதூறுக்கு இன்னைக்கு இங்க பாருங்க, இதுவே கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் தொண்டர்கள் இன்னும் வருவாங்க.
கேப்டன் புகழ் மறைக்கிறது. இன்னைக்கு வந்து தொண்டர்களை பாத்தீங்களா? பல லட்சம் பேர் வந்திருக்கோம். இன்னும் வந்து
நாங்க வந்து எங்க அண்ணியாரோ தம்பி பிரபாகரனும் அனைவரும் கண்டிப்பா வந்துதான் ஆகணும்னு சொன்னா சென்னை தாங்காது. அதனால அவங்க வந்து அந்தந்த ஏரியால இருக்கிறாங்க, அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க, முதலாம் நினைவு செலுத்திட்டு இருக்காங்க, சரிங்களா? ஆனா இன்னைக்கு எல்லாரும் அங்கங்க செஞ்சு முடிஞ்சவங்க இங்க வந்துட்டு இருக்காங்க, வந்திருக்கு வர்றாங்க, இன்னும் வந்துகிட்டு இருக்காங்க. இந்த கேப்டனோட புகழை மறைக்கிறதுக்கு தான் இந்த ஒரு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க.
நிர்வாகிகள் மட்டும் வந்துட்டு இருக்காங்க.
இது வந்து ஒரே சூரியன், ஒரே நிலவு, ஒரே கேப்டன், உலகத்துக்கு ஒரே கேப்டன், கேப்டன் மட்டும்தான்.
நிர்வாகிகள் மட்டும்தான்.
அதனால கேப்டன் புகழை எப்படி இருந்தாலும் மறையாது. தேமுதிகவோட புகழ் மறையாது.
முடியாது.
தேமுதிக வந்து போல வாழையை வெட்ட விட கொடுத்துக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு பாருங்க, இளைஞர்கள் இல்ல அப்படின்னாங்க. எவ்வளவு இளைஞர்கள் சுத்தி நிக்கிறாங்க அப்படிங்கறத பாருங்க. நாங்க வந்து கட்சிக்கு வந்து கேப்டன் அழிச்சது அதிகம். மத்த தலைவர்கள் எல்லாம் உருவாக்கிட்டு தங்களை உருவாக்கிட்டாங்க, எதையோ பாதுகாத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. கட்சிக்கு வந்து கேப்டன் வாழ்ந்தார், வாழ்ந்தார், கேப்டன் மக்களுக்காகவே வாழ்ந்தார், வேற எதுக்காகவும் செய்யல. என்ன கொண்டுட்டு வந்தோம், அருணாக்கயிறு அறுத்துட்டு போறோம்னு சொன்னா அப்படிதான் இன்னைக்கு கேப்டன் அங்க படுத்திருக்காரு, உறங்கிட்டு இருக்காரு. அங்க மனிதனை விதைக்கப்பட்டிருக்கிறது.
சொந்த நிலத்துல பட்டிருக்கார்.
ஆமா, சொந்த இடத்துல படுத்திருக்காரு. இல்ல, நம்ம அதெல்லாம் அரசியல பேச தேவையில்ல. சரியான ஒரு விஷயத்தை நாங்க எடுத்துக்கிட்டு போறோம். மக்களுக்கு நல்லது செய்யணும், மக்கள் பணி இருக்கணும், மக்களை தங்கத்தட்டுல வச்சு தாளாட்டணும். இது மட்டும்தான் கேப்டன் தொண்டர்களோட குறிக்கோளா இருக்குதே தவிர மத்தபடி எங்களுக்கு வேற எண்ணமும் கிடையாது. இது வந்து அரசியல் பேசுறதுக்கான கூட்டம் கிடையாது. அரசியல் பேச ஆரம்பிச்சா இங்க ஒவ்வொரு தொண்டரும் அரசியல் தலைவர்கள் தான்.
யாரும் வன்முறை செய்யவும் வர
கேப்டன் அப்படி வளர்த்திருக்காரு. எங்களுக்கு எதுவும் தெரியாம கிடையாது. எல்லா வரலாறும் தெரியும், எல்லாருடைய வரலாறும் தெரியும், தமிழ் பண்பாடு தெரியும், கலாச்சாரம் தெரியும். நாங்க வர்றது எல்லாமே கேப்டனோட புகழ் பாடுறதுக்கு தாங்க வந்துட்டு இருக்கோம். அரசியல் பேச வரல. எல்லா கட்சிக்காரங்களும் வராங்க, எல்லாரும் எங்களை நட்புல இருக்காங்க.
அதனால இது அரசியலாக்காம சிறந்த அனுமதி கொடுத்து தமிழக அரசும் சரி, எல்லா மக்களும் சரி, நாங்க தேமுதிக தொண்டர்கள் எந்த விதமான அசம்பாவிதம் இன்றி இந்த பேரணியை சிறந்த முறையில் முடிச்சுட்டு எல்லாரும் வீட்டுக்கு நிம்மதியா போகணும். எல்லாரும் பத்திரமா போகணும். எங்க தலைவர் சொல்ற போலதான் சாப்பிட்டுட்டு நிம்மதியா வீட்டுக்கு போயிட்டு அவங்கவுங்க தொடர்புல இருக்கிறவங்க தெரியப்படுத்துங்க. நன்றி.
கூட்டம் உள்ள போயிட்டு.
பிள்ளையார் வராங்க.